அங்கே பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்சம் தூரம் வரும்போதே ரொம்ப நல்லா இருட்டாயிருச்சு.
கை கால் நடுங்குது.
பயம் இல்ல.
உனக்கு பயம் இல்ல, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஏ வாடி.
டேய் சபரி, இந்த தலை இவங்களா?
சரி வா. சரி வா.
டேய் இந்த இடத்துல நின்னு பண்றது.
வா.
கீழே வந்து echo பார்க் இருக்காமா. அங்கே போய் நம்ம சவுண்டு போட்டால் echo வா திரும்பி வரும்ல, அந்த இடமாமா. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அங்கே பாருங்க மிஸ்டா தான் தெரியுது, எதுவும் தெரியல அப்படின்னு என்னை கேட்கக்கூடாது, மிஸ்டா தான் இருக்கும். வந்ததுக்கு எப்படியும் பார்த்துட்டாவது போகணும்ல, அதனால போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பொடி பொடி பொடி.
echo பார்க்குன்னு சொல்லிட்டு இப்படி கூட்டிட்டு வந்து கொல்றீங்களே, இங்க பாரு வழுக்கி விட்டு நான் விழுந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன ஆகுறது நிலைமை.
ஏமா கீழ போகுது இல்ல?
கீழே போகுதுடா, போகணும்ல. இங்க பாரு வழுக்குது. இவனை கூட்டிட்டு வந்ததுக்கு கூட்டிட்டு வராமே இருந்திருக்கலாம்.
ஆமா கீழ போகுது.
கீழே போடா, நீ வேணா போயிட்டு வாடா. இந்த பையன் டெய்லி நேஷனல் ஜியாகிரபியா பார்த்து பார்த்து கெட்டு போயிருக்கான். சும்மாமா இந்த பாறை வழுக்கும், இந்த பாறை வழுக்காது, அப்புறம் இந்த செடி தான் பா நல்லது, இந்த செடி நல்லதில்லை, இந்த தண்ணியில காலை வைக்காதீங்க வழுக்கி விட்டுரும் அப்படிங்கிறான். இவனை என்ன சொல்றதுன்னு தெரியல.
கந்தா நீ வழுக்கி விழு. ஃபர்ஸ்ட் நீ வழுக்கி விழு. அந்த பாறை கால்
ஆஹ் நாளையில இருந்து வீட்டுல வந்து நேஷனல் ஜியாகிரபி பாக்குறதுக்கு விடாத இவனை முதல்ல.
வேற சேனல் இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் அவ்வளோதான்.
டேய்
எப்படியோ கஷ்டப்பட்டு இப்ப ஏறி வந்துட்டோம். டீலா வந்துருச்சு. இப்போ வந்து நான் கத்த போறேன், echo அடிக்குதுன்னு பாருங்க. சிவா சிவா கேக்குதா? நிஷாந்த், திவன்யா, அழகா இருக்கு. நீ பேசு, நீ கத்து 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 கத்து.
யாராவது இருக்கீங்களா?
கேக்குதுடா?
நாங்க இங்கதான் இருக்கோம்.
யாரும் மாட்டிக்கிட்டு கத்துற மாதிரி இருக்குடா.
ஹலோ, சத்தம் நல்லா கேக்குது.
சரி போதுவா.
நான் வந்து கத்தி பாக்குறேம்மா.
மழை வேற துளிக்கிற மாதிரி இருக்கு, மழை துளிக்கிற மாதிரி இருக்கு. அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி ஒரு வழியா வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ மிஸ்டா இருக்குன்னு. மிஸ்ட் இல்லைன்னா இந்த இடம் எல்லாம் ரொம்ப சூப்பரா அழகா காமிச்சிருக்கலாம். ஸோ ரொம்ப மிஸ்டா இருக்கிறனால இந்த இடத்தையெல்லாம் அழகா காட்ட முடியல. கண்டிப்பா இன்னொரு நாள் பார்ப்போம் இன்னொரு வீடியோல. வாங்க திருப்பி நீ மலை ஏறணுமே, அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. மழை வேற துளிக்குது. வா வா வந்து கத்து வா கத்து வா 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 வா. ம் ம். நீ வா.
ஹரிகிருஷ்ணன்,
அவன் ஃப்ரெண்டு பேர் சொல்றான், நீ உன் ஃப்ரெண்டு பேர் சொல்லு.
ஹர்னி.
சரி போதும், ஏன்னா மழை துளிக்கிற மாதிரி இருக்கு, பனிமூட்டத்துல இடமும் தெரியாது. அதனால நம்ம ஏறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரெண்டு கிலோமீட்டர் ஏறணும் இனி. நடங்க போலாம்.
டக்குனு வா. படிக்கட்டு ஏறுங்க, படிக்கட்டு.
இப்பதான் இந்த படிக்கட்டே வருதா? சிவா முன்னாடி ஒண்ணுமே தெரியல சிவா. நீ பின்னாடி டார்ச் அடிச்சது வந்து
தெரியுதா?
ஹேண்ட்பேக் இல்லைன்னா நானும் ஃபோன் டார்ச் அடிச்சுக்குவேன். பேய் மாதிரி ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டோம். மணி ஆறு தாங்க ஆகுது. அங்கே பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்சம் தூரம் வரும்போதே ரொம்ப நல்லா இருட்டாயிருச்சு. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து மொபைலில் டார்ச் அடிச்சுட்டு தான் நடந்து வந்தோம். பாருங்கள் மூச்சு வாங்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் லைட் தெரியுது, கடையெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நான் சொல்கிறனால ஃபீல் பண்ண முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை இந்த பிளேஸ் எல்லாம் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணி பாருங்கள்.